ஆழ்ந்து கேளுங்கள். முதல்ல நீங்க செய்ய வேண்டியது உங்க வாழ்க்கையில தன்மையை பற்றிய சத்தியங்கள், பரம சத்தியங்களை புரிய வேண்டியது. உங்களுக்குள்ள நான் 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 என்று எப்போதும் உயிர்ப்போடு இருக்கின்ற சுத்த தன்மை, சுத்தமான அந்த நான் என்கின்ற உணர்வு, அதாவது உங்க உடலோடு அசோசியேட், நான் இந்த உடம்பு, நீங்க இந்த உடம்புங்கிறதே மற்றவங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுங்கய்யா. நீங்க ஆண், நீங்க பெண், இதெல்லாம் மற்றவர்கள் உங்களுக்கு சொல்லித் தருவது. இது மாதிரி யாரும் சொல்லித் தருவதற்கு முன்பு, எதையும் வெளியிலிருந்து புரிந்து கொள்வதற்கு, உள்வாங்குவதற்கு முன்பு, யாராலும் மூளைச்சலவை செய்யப்படாமல் இருப்பதற்கு முன்பு, நீங்க ஒரு ஆண், பெண், நீங்க ஒரு அலி அல்லது திருநங்கை, அல்லது நீங்க ஒரு டாக்டர், என்ஜினியர், இந்த எல்லா ஐடென்டிட்டியுமே மற்றவர்கள் உங்களுக்கு கொடுப்பது. ஐடென்டிட்டி எல்லாம் எதுவும் இல்லாமல் சுத்தமான நான் என்கின்ற அந்த தன்மை, உங்களுக்குள் என்கின்ற அந்த நான் என்கின்ற தன்மை பரமசிவ பரம்பொருளின் இருப்பு.